லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதனாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் விளங்கலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். இன்றிலிருந்து பத்து நாட்களுக்கு எட்டாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய பத்து பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம். முதல் பாசுரம் இன்றைக்கு எழுநூத்தி அறுபத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரம் நூறு, அதிலே இது அறுபத்தி ஒன்று. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி உறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி அறுபத்தி ஓராவது பாசுரம். வியம் உடை விழையினம் உடைதர மடமகள் குயமிடை தடவரை அகலம் அது உடையவர் நயமுடை நடையன்னம் இளையவர் நடைவயில் கயமிடை கணபுரம் அடிகள் தம்மிடமே. முதல் இரு அடிகளால் பெருமாளினுடைய பெருமையை சொல்லி அடுத்து வரக்கூடியது கண்ணபுரத்தை பற்றி சொல்லுகிற பாசுரம். இந்த பாசுரம் திருக்கண்ணபுரத்துடைய பெருமாளின் பெருமையை சொல்லுகிறார்.
ஊரின் பற்றி சொல்லுகிற போது அந்த ஊர் எப்படி இருக்கிறது என்றால், அன்னப்பறவைகள் வந்து அந்த ஊர்ல இருக்கிற மகளிர், இளம் மகளிரிடம் நடை பயில்கிறதாம். பொதுவாக பெண்களுடைய நடைக்கு அன்ன நடை என்று சொல்லுவார்கள். ஆனால் திருக்கண்ணபுரத்திலே இருக்கிற அழகிய இளம் பெண்களுடைய நடையை அன்னங்கள் கற்றுக்கொண்டு நடக்குகிறது என்று சொல்லுவார். அது மட்டும் இல்ல, தன்னுடைய மனாட்டியாக நப்பின்னையை மணக்க வேண்டும் என்று கருதிய பெருமான் அதற்காக ஏழு காளைகளை அடக்கினான். ஏழு காளைகளை அடக்கியதன் காரணமாக வெற்றி சிறுக்கோடு இருந்த அவருடைய பெரிய மார்பிலே நப்பின்னை அணைந்து மகிழ்ந்தாள் என்று சொல்லுவார். அப்படி நப்பின்னையால் ஆறத் தழுவப்பட்ட பெரிய தடவரை என்றால் மலை போன்ற திருமார்பை உடையவர், அவருடைய பாதங்கள் இருக்கிற ஊர் இந்த திவ்யதேசம் என்று சொல்லுவார். உடை தர என்பது உடைய என்றும் துணைவினை உடைதல் அழிதல் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். துயமுடை தடவரை என்று வியாக்கியானத்திலே பாடம் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பாசுரத்திலே மிக்காவாசி இடத்துல குற்றெழுத்துக்களே வருது, எட்டு எழுத்துக்களே கிடையாது. அப்படி எப்படி வருதுன்னு சொன்னா மூணு இடத்துல தான் எட்டு எழுத்து வருது, காணலாம் என்று. உடை தரை என்பதுல தரை என்பது துணைவினையாகவும், மூன்றாம் அடியில் இருக்கக்கூடிய அணம் என்பது அன்னத்தை குறிக்கக்கூடிய சொல்லாகவும் இருக்கிறது. பொதுவாக அண்ணனடை என்று பெண்களின் நடைக்கு சொல்ல போக இவர் என்ன சொல்கிறார், அந்த ஊர்ல இருக்கிற திருக்கண்ணபுரத்தில் இருக்கிற அழகிய பெண்களுடைய நடையை பார்த்து அன்னங்கள் தனக்கு நடை பயில்வதை கற்றுக்கொள்ளுகிறதா. ஏழு காளைகளை அடக்கி நான் தான் உனக்கு மணவாளன் என்று நப்பின்னை பிராட்டிக்கு உறுதி கூறிய உடனே அவள் ஆறத் தழுவுகிற பெரிய மலை போன்ற மார்பை உடையவனான கண்ணபிரான் வாழுகிற ஊர் இந்த ஊர். பெரிய தடாகங்கள் நிறைய இருக்கிறது இந்த ஊரிலே. அப்படிப்பட்ட அழகிய ஊரிலே தான் கண்ணன் வசிக்கிறான். அந்த கண்ணபுரத்திற்கு என்று கண்ணபுரத்தை பற்றி பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வியமுடை விடையினம் உடைதர மடமகள் புயமிடை தடவரை அகலம் உடையவர் நயமுடை நடையனம் இளையவர் நடைபயில் கயமிடை கணபுரம் அடிகள் இடமே, அடிகள் தம் இடமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாத்தனாவா பிரகதேதி சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.